ராகினி, கீதாவும் வராளா?
இல்ல இல்ல, அவ வரல, நம்ம மட்டும் தானே. சரி கீதா, நீ உள்ள போ, நான் போயிட்டு வரேன்.
சரிக்கா, பாத்து போயிட்டு வா.
சரிடா, பை
பை.
ராகினி,
அண்ணி, அண்ணி வந்துட்டீங்களா?
என்ன பேக்க தூக்கிட்டு கிளம்பிட்ட?
அண்ணே, இவங்க நம்ம வீட்டு பக்கத்துல புதுசா குடி வந்திருக்காங்க. சிவகங்கையில உங்களுக்கு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம், அதான் மேக்கப் போடலான்னு கிளம்பிட்டு இருந்தேன்.
ஏய், நாங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எங்களை விட்டுட்டு நீ கிளம்புறியா?
இல்ல நீ, நான் போல. நீங்க வந்து சந்தோஷத்தை கொண்டாட வேண்டாமா? பிரியா, சாரி, எங்க அண்ணன் வந்திருக்காங்க, என்னால வர முடியாது. நான் வேணா பார்லர் மேடத்தையோ இல்ல வேற யாராச்சும் உங்க கூட அனுப்பிச்சு வைக்கிறேன். ரொம்ப சாரி.
ராகினி, இவங்க
எங்க அண்ணன் அண்ணி.
அப்பா,
மாமா,
அண்ணா, அண்ணி,
வாங்க வாங்க வாங்க. கீதா,
கீதா
வாப்பா.
அம்மா,
வாமா.
என்னப்பா எங்கேயாச்சும் ஊருக்கு கிளம்பிட்டியா?
ஊருக்கெல்லாம் போலையேப்பா.
காஜா பைய தூக்கிட்டு உங்க கூட வந்தானே, நீ எங்கேயோ வெளியூர் கிளம்புறேன்னு தானே அர்த்தம்.
இல்லப்பா, எங்கேயும் போலப்பா.
என்னப்பா எங்கேயும் போலங்கிற, அப்புறம் எதுக்கு பேக் கொண்டு வந்திருக்க?
அத்தை, நாங்க மறுபடியும் இந்த வீட்டுக்கே வந்துட்டோம் அத்தை.
கோபி, நெசமா வாடா, மறுபடியும் வந்துட்டியா? எங்க கூட தான் இருக்க போறீங்களா?
ஆமாப்பா, இது என்னோட விருப்பம்னு சொல்றதை விட மலரோட விருப்பம்பா. நேத்து மலர் அழுது அழுகையை தாங்க முடியாம வேற வழி இல்லாம இங்க கூட்டு வந்துட்டேன்ப்பா.
நல்ல முடிவு தானப்பா.
அப்பா, எந்த பிரச்சனைக்கா நாங்க இந்த வீட்டை விட்டு வெளில போனோமோ அந்த பிரச்சனை இன்னும் சரியாகாம இருக்கிறப்ப நாங்க மறுபடியும் இங்க வந்து உட்காந்து அந்த பிரச்சனை பெருசாகி பயங்கரமா வெடிச்சிருமோன்னு தான் பயமா இருக்கு.
பிரசாத் விஷயத்தை பத்தி தானே சொல்ற நீ?
ஆமாப்பா, பிரச்சனை சரியாகிற வரைக்கும் இங்க வர வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா வழக்கத்துக்கு மாறா மலர் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லையப்பா. மலர் கூடவே தான் இருக்கேன், ஆனா இவ்வளவு பெரிய மாற்றம் எப்படி எதனால வந்துச்சுன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியலப்பா.
மாமா, என் வயித்துல உள்ள பிள்ளை இந்த வீட்டோட சூழ்நிலையில வளரணும்னு ஆசைப்பட்டேன். இந்த வீட்டோட ஒட்டுதல உரிமையும் இல்லாம இந்த வீட்டோட வாரிச நான் எப்படி மாமா சந்தோஷமா பெத்தெடுப்பேன்?
அதுக்காக இந்த வீட்டுல வந்து இருக்கணும்னு அர்த்தமா? ஏன் அங்க இருந்து அம்மா அப்பாவோட உரிமையெல்லாம் இருக்காதா? பாசமெல்லாம் குழந்தை மேல இருக்காதா? நான் யோசிச்சது ஒரே ஒரு காரணம் தான், நம்ம இங்க இருந்தோம்னா அண்ணன் வரமாட்டாரு, சங்கடப்படுவாரு, அதை நினைச்சு அம்மா சங்கடப்படுவாங்களேங்கிறதா.
அவரு வந்து சொல்லட்டோங்க, அப்புறம் பார்க்கலாம். நீங்க இங்க இருக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் யாருங்க? அவரை மாதிரி நீங்களும் இந்த வீட்டுல பிறந்தவர் தானே? அவருக்கு இருக்கிற எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு தானே? அவர் எந்த அம்மா வயித்துல பிறந்தாரோ அதே அம்மா வயித்துல தானே நீங்களும் பிறந்தீங்க.
நேத்து ராத்திரி தான் இதை விட நிறைய பேசிட்டே மறுபடியும் ஆரம்பிக்கிறேன்.
சும்மா இருங்க.
மலரு, அவன் சொல்றத பத்தி எல்லாம் கோபி பேசல. மீனாட்சி என்ன சொல்ல போறான்னு தான் கவலைப்படுறான். பாவம், மீனாட்சிக்கு தர்ம சங்கடம் ஆயிட்ட போகுதுன்னு அவன் வருத்தப்படுறான்.
அத்தை எதுக்கு மாமா சங்கடப்படணும்? கோபியும் என் மகன் தான், அவங்க இருக்க கூடாதுன்னு எப்படா சொல்லலாம்னு அத்தை நேரடியா கேட்டுடலாமே.
ம், கேட்டு இல்லம்மா,
நியாயத்தை ஒரு நாள் பேசலனாலும் இன்னொரு நாள் பேசிதானே ஆகணும். சொல்லிட வேண்டிதான். வயித்துல இடம் கொடுத்தவள இந்த வீட்டுல இடம் கூடாதுன்னு நீ எப்படா சொல்லலான்னு கேட்டுற வேண்டிதானே.
அப்புறம் என்ன, போதுமா?
எல்லாம் சரிதான், ஆனா அண்ணன் ஒத்துக்கணுமாப்பா?
அவர் என்னங்க ஒத்துக்கிறதுக்கு? அவர்கிட்ட யாருங்க இப்ப சம்மதம் கேட்டா? சத்திரத்துல போடுற சோத்துக்கு எதுக்குங்க தாத்தா எங்காரோட உத்தரவு? நம்ம வீட்டுல நாம இருக்கிறதுக்கு அவர் எதுக்குங்க அனுமதி கொடுக்கணும்?
இங்க பாரு, இப்பெல்லாம் பேசிட்டு தான் சண்டை தான் வரும் மலர்.
இங்க பாருங்க, நாம நாம வீட்டுல இருக்கிறோம். நம்ம யாரையுமே பார்க்க மாட்டோம் பேச மாட்டோம்னு யாரையுமே நம்ம ஒதுக்கல. அவங்களா நம்மள பார்க்க மாட்டாங்க பேச மாட்டாங்கன்னு ஒதுங்கினா அதுக்கு நம்ம என்னங்க பண்றது?
அப்படி போடுமா. வெட்டியா விட்டு கொடுக்காதன்னு இவனுக்கு ரொம்ப நாளா சொல்லியிருக்கேன், இவன் கேட்கல. விட்டு கொடுக்கறதுல தப்பு இல்லம்மா, உணர தெரியாதவனுக்கு விட்டு கொடுத்தாதான் அது தப்பு. பிரசாத் தியாகத்தை உணர தெரியாதவன். சரி போட்டோம் விடு, எப்ப உணர்றானோ அப்ப உணரட்டும். அதை பத்தி இப்ப என்ன? மறுபடியும் நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டீங்களே, அதுதான் எனக்கு சந்தோஷம்.
ஆமா மலரு, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்க போறேன்னு சொன்னதும் இந்த வீட்டை விட்டு போன கலையில பாதி வந்த மாதிரி இருக்கு. மகாவியும் கூப்பிட்டுட்டு பிரசாத் வந்துட்டானா மீதியும் வந்துருமா?
வா, எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வாங்க போகலாம், வாங்க.
அம்மா, என்ன கால்ல என்ன கட்டி போட்டிருக்கீங்க?
அது அது வந்து
அம்மாவை கேட்காத, நான் சொல்றேன். இங்க பக்கத்துல டான்ஸ் ஆடுற பொண்ணு ஒண்ணு பக்கத்து போர்ஷனுக்கு வந்திருக்குப்பா.
ஐயோ
அது ஆடுறத பார்த்து உங்க அம்மா ஆவேசம் வந்து ஆடினா கால் உடைஞ்சு போச்சு.
என்னங்க
அவ கால் உடைஞ்சது எனக்கு இங்கே. வா.
ஐயோ.
அண்ணி வாங்க.
அண்ணி வாங்க, நீ வாங்க வாங்க.
என்ன
அண்ணி எப்படி நீ இதெல்லாம்?
என்ன அதை ஏன் கேக்குற? நான் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன், கெஞ்சி பார்த்தேன், எதுக்குமே ஒத்து வரல. அதுக்கப்புறம் நீ சொன்ன மாதிரி குழந்தைய காட்டியே மிரட்டி பார்த்தேன், அதுக்கும் அசரல. அதுக்கப்புறம் எனக்கே அவரை பார்க்க பாவமா தான் இருந்தது. வேற வழியே இல்லாம ஒரு அழுகையை போட்டு பெட்ல போய் படுத்தேன் பாரு. என் பின்னாடியே குடு குடு குடுன்னு ஓடி வந்தாரு. ஓடி வந்துட்டு, சரி இந்த மாதிரி நேரத்துல நீ அழுவாத, நாளைக்கு நம்ம வீட்டுக்கே போயிடலான்னு சொன்னாரு. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணிட்டு மறுபடியும் கூப்பிட்டேன். கூப்பிட்டு கேட்டேன், சந்தோஷமா சொன்னீங்களா இல்ல ஃபீல் பண்ணிக்கிட்டே சொன்னீங்களான்னு. அப்படியே வழிஞ்சுக்கிட்டே சொன்னாரு. இல்ல இல்ல நான் சந்தோஷமா தான் சொன்னேன், நாளைக்கே நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. நைட்டெல்லாம் கவுந்தடிச்சுட்டு உளுந்து உளுந்து சிரிச்சேன். பாவம் அவர்தான் நான் அழுதுட்டு இருக்கேன்னு நினைச்சாரு. சரி, உங்க சின்ன அண்ணனை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்க, உங்க பெரிய அண்ணனோட ரியாக்ஷன்?
இன்னும் தெரியல நீ.
அண்ணி நீங்க வந்துட்டீங்கல்ல, எல்லாம் சரியாயிரும்.
ம்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்,
சுந்தரி, முன்ன மாதிரி என்னால இருக்க முடியல சுந்தரி, ஒரே டென்ஷனாவே இருக்கு.
எதுக்குங்க டென்ஷன் ஆகணும்? இந்நேரம் குகுனி தூக்கிருப்பாங்க, ராகினியையும் தூக்கிருப்பாங்க. இது பாருங்க, பிரியா போன் பண்றா. சொல்லு பிரியா, ராகினி தூக்கிட்டியா?
இல்ல மேடம், ஸ்லிப் ஆயிடுச்சு.
என்னது ஸ்லிப் ஆயிடுச்சா? இவ்வளவு பக்கவா பிளான் போட்டு கொடுத்திருக்கேன், எப்படி ஸ்லிப் ஆகும்? எங்கடி கோட்டை விட்ட?
மேடம், எதுவும் ஏன் தப்பு இல்ல மேடம்.
உன் தப்பு இல்லையா? வேற யார் தப்பு? ஏன் தப்பா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன் பண்ணி கேட்டப்ப எல்லாம் சரியா இருக்கு, ராகினி வெளியில வர வேண்டியது மட்டும் தான் பாக்கின்னு சொன்னியே.
மேடம், ராகினிய வெளியில கூட்டிட்டு வரும்போது அவ அண்ணன் கோபியும் அவன் பொண்டாட்டி மலரும் வந்துட்டாங்க. வராதவங்க வந்திருக்காங்க, அதனால இன்னைக்கு வர முடியாது, சாரி, நீங்க வேற ஆளை ஏற்பாடு பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டா மேடம்.
நாசமா போற இந்த கோபி எப்ப பாரு என் திட்டத்தை வந்து கெடுக்கிறானே. அவனை முதல்ல ஒழிச்சாதான் என் திட்டமே கிளியர் ஆகும்.
மேடம், அந்த அசைன்மெண்ட்டையும் என்கிட்டயே கொடுங்க மேடம். சீப் ரேட்ல கச்சிதமா முடிச்சு கொடுத்துறேன்.
செருப்பால் அடிப்பேன். பூனை குட்டியை புடிச்சிட்டு வர முடியல, புலி குட்டியை புடிச்சிட்டு வரியா? முதல்ல போன வைடி.
என்ன சுந்தரி, நான் டென்ஷனா இருந்தப்ப நீ கூலா இருந்த, இப்ப ஏன் டென்ஷன் ஆகுற?
ஐயோ, அந்த பிரியா ராகினி கடத்துறதுல கோட்டை விட்டுட்டாளே. ஐயோ, இந்நேரம் அந்த குகனை கடத்தாம இருக்கணுமே.
ஆ சொல்லுங்கம்மா.
என்னடாச்சு அந்த குகன் விஷயம்?
தூக்கியாச்சுமா. நம்ம பசங்க கில்லி மாதிரி சொல்லி அடிச்சிட்டாங்களே. இப்பதான் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தூக்கியிருக்காங்க. நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம் இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணிட்டீங்க.
டேய், முதல்ல ஆளுகளுக்கெல்லாம் போன் பண்ணி அந்த குகனை விட சொல்றா.
என்னம்மா சொல்றீங்க?
அந்த ராகினி ஸ்லிப் ஆயிட்டாடா, அவ பிரியாவோட வரல. அவ அண்ணன் வந்துட்டான்னு சொல்லி அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டாளாம். அவளை கடத்தாம நம்ம குகனை கடத்துறது வேஸ்ட். அப்படி பண்ணுனா நம்ம நினைச்ச எஃபெக்ட் கிடைக்காதுடா. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா கடத்தினாதான் கேக்குறவங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்கன்னு நினைப்பாங்க. அதனால நீ முதல்ல உங்க ஆளுங்களுக்கு எல்லாம் போன் பண்ணி அந்த குகனை விட சொல்றா. இப்பவே சொல்லிடு.
இப்போ ஃபோன் பண்றேம்மா.
ஆ சொல்ல.
டேய், அந்த குகனை கடத்த வேணாம்டா.
என்னென்ன சொல்ற? கடத்திட்டோண்ணே.
டேய், தூக்க சொன்னவங்கள வேண்டாம் சொல்லிட்டாங்கடா. நீ முதல்ல வண்டியை நிறுத்தி அவனை எங்கேயாவது இறக்கி விடு, மத்ததெல்லாம் நான் அப்புறம் பேசுறேன்.
அண்ணா பேமெண்ட்.
டேய் முண்டம், அதெல்லாம் பேசுன மாதிரி நான் காசு வாங்கி தரேன்டா. முதல்ல அவனை இறக்கி விடு.
சரிண்ணே. யோ டிரைவர், வண்டி ஓரமா நிப்படியா. டேய் இறங்குடா, இறங்கு. ஏய் வண்டி சீக்கிரம் எடுடா, வண்டி எடு.
டேய், இதுக்கெல்லாம் காரணம் பிரசாதோட மச்சான் சுபுதாடா. வச்சுக்கிறேன் அவனை.
ஏன் சாமி இப்படியே உங்க வேட்டியை தூக்கி பிடிச்சிட்டு கையை காலை அமுக்கிட்டு இருந்தா நாங்க எப்ப சாமி பெரிய ஆள் வருது?
என்னது பெரிய ஆள் ஆகணுமா? என்னங்கடா
சாமி, மளிகை கடையில் வேலை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மளிகை கடை வைக்கிறது இல்லையா? சாமியார் கிட்ட வேலை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஆசிரமம் வைக்க வேணாமா?
ஏய், சாமியார் ஆகிறதுங்கிறது உங்களுக்கு மளிகை கடை வைக்கிற மாதிரியா? அவ்வளவு லேசான காரியமாடா?
சாமி, கஷ்டமோ ஈஸியோ தொழிலோட நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டா நாங்களும் தேத்திக்குவோம்ல சாமி. ஆளுக்கு ஒரு ஆசிரமத்தை வச்சு நாங்களும் பொழைச்சிக்கிறோம் சாமி.
ஏய், ஆசிரமம் தொடங்குறது நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸியான காரியம் இல்ல. அதுக்கு ஒரு பொதுநல உள்ளம் வேணும். தன்னை பத்தி மட்டுமே யோசிக்காம மத்தவங்களை பத்தியும் யோசிக்கணும். புரியல இல்ல? இப்ப உதாரணத்தோட சொல்றேன் பாரு. இப்ப நம்ம வீட்டு வாசலை பெருக்கிறோம்னு வை. என்ன சொன்னேன்? நம்ம வீட்டு வாசலை பெருக்கிறோம்னு வை, அது சுயநலம். அடுத்த வீட்டு வாசலை சேர்த்து பெருக்கணும்னு வை, அது பொதுநலம்.
சாமி, இந்த பொது நலம் நம்மள வம்புல கொண்டு போய் விட்டுருமோன்னு தோணுது சாமி.
பத்தியா பின்வாங்குற பத்தியா? இப்ப ரெண்டாவது பாடத்தை கேட்டுக்க. எந்த ஒரு விஷயத்திலையும் காலை தூக்கி முன்னாடி வச்சிட்டோம்னா வச்ச காலை எக்காரணத்தை முன்னிட்டு பின்னாடி எடுக்க கூடாது. இப்ப இந்த இடத்த எடுத்துக்கோமே. இப்ப வீட்டு வாசலை பெருக்கிக்கிட்டு இருக்காங்களே, எதுக்காக? மாசமா இருக்க பொம்பளைங்க குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்தா அவங்க உடம்புக்கு நல்லது. அப்படின்னா கொஞ்சூண்டு இடத்த மட்டும் பெருக்கிறத விட்டுட்டு நம்ம இடத்தையும் சேர்த்து பெருக்கினாங்கன்னா அவங்களுக்கு நல்லதா நமக்கு நல்லதா?
வேண்டாம் சாமி, இது நமக்கு நல்லதே இல்லை.
கரெக்ட், நமக்கு நல்லது இல்ல, அவங்களுக்கு தான் ரொம்ப நல்லது. அதுலயும் ஒரு ஆசிரமத்தை கூட்டி பெருக்குனா எவ்வளவு புண்ணியம் தெரியுமா? ஆனா இந்த மாதிரி பொதுநல விஷயம் எல்லாம் இந்த மர மண்டைகளுக்கு எங்க உரைக்க போகுது? இதுவெல்லாம் அன்னை எப்ப கிளம்புவேன் திண்ணை எப்ப காலி ஆகும்னு நினைக்கிற கூட்டம். ஆளு கிளம்புனோன்னு இருக்கிறதெல்லாம் ஆட்டையை போட்டு போற டிக்கெட்டுக்கடா.
ஏய், யாரடா சொன்ன?
நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்னமா வந்துச்சு?
இங்க பாரு, உனக்கு என்ன பத்தியும் தெரியும், என் வீட்டுக்கார பத்தியும் தெரியும். ஒழுங்கு மரியாதையா இரு, இல்லைன்னா கையில வச்சிருக்கிறது பிஞ்சிரும்.
இந்த பாருமா, பேசுறதா இருந்தா உன்னை பத்தி பேசு. எதுக்கு தேவையில்லாம உன் வீட்டுக்காரெல்லாம் இங்க இருக்கிற?
அப்ப வாயை மூடிட்டு இரு, இல்லைன்னா விளக்கு மாதிரி பிஞ்சிரும்.
ஒரு சாமியை பார்த்து விளக்க மாத்த நீட்டுற நீ, நான் சாப விட்டேன், நீயும் கருகிருவ, உன் வயித்துல இருக்கிறதும் கருகிரும் தெரியுமா?
போடுங்க, நல்லா போடுங்க அவனை. போடுங்க.
என்ன வார்த்தை பேசுன?
என்ன சொன்ன பாருங்க.
தலை எகிரிடு ராஸ்கல். வாங்கறாங்க, நான் எடுக்கிறதா பாடம். பட்டுன்னு தெரியலன்னு வச்சுக்க, பட்ட இடத்துல படும். காஜா
வந்துட்டனே. ஐயோ ஐயோ. ம் ம் அண்ணே.
எவ்வளவு நேரம் காய்ச்ச மட்டும் அடிக்கிறது? மலர் நீ வா.
அண்ணி நிறுத்துங்க, அண்ணி நிப்பாட்டுங்க. அண்ணி என்ன நீ சாமியார் போய் அதுவும் விளக்க மாத்தால அடிச்சிட்டு இருக்கீங்க?
இப்படி சொன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அண்ணா, நான் இது வரைக்கும் யாரையுமே அடிச்சது இல்லண்ணே.
ஐயோ அடிச்சுக்க நீ.
நான் அடிச்சிருக்கேன், ஆனா இவன் அடிச்சது இல்லையே.
இனி எங்க வீட்டால் யாராவது பார்த்து ஒரு வார்த்தை பேசுன நச்சிருவேன். என் கண்ணுல மட்டும் தட்டுப்பட்டேன்னு வச்சுக்க, எங்கெங்க பாக்குறனோ அங்கெங்க நிப்பாட்டி வச்சு அடிப்பேன். புரியுதா? வாடா.
நல்ல வேலை வெளியால யாரும் பார்க்கல. இவன் இங்க இருந்தா நம்ம இங்க இருக்க முடியாது. போற போய் வர போய் கோயில்ல சிலருக்கு அடிக்கிற மாதிரி நம்மளை போட்டு தாளிச்சிருவாயா. இவனை இருந்து கிளப்பணும். இவனை கிளப்பணும்னா பிரசாத்தை பார்த்து அவன்கிட்ட போட்டு கொடுத்தாதான் இவனை இங்கிருந்து கிளப்ப முடியும். முதல்ல அதை செய்வான். அம்மா டேய் கதவாடி பாருங்களா டேய். அம்மா டேய் டேய் நிறுத்துங்கடா, ஆட்டமா போடுறீங்க. இப்படி அடி வாங்குறதுக்கு என்ன மாட்டி விட்டு போறீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கு.
இப்ப என்ன அதுக்கு?
ஒண்ணும் இல்ல, வாங்க பிரசாத் விட்டு போ.
ஏன் இங்க அடி வாங்கினது சொல்ல போறீங்களா?
ஐயோ சொல்லக்கூடாதுடா, சொல்லக்கூடாது, மதிக்க மாட்டேன், புரியுதா? கோபி எங்கிருந்து கிளப்பணும்னா பிரசாத் கிட்ட போட்டு விட்டாத்த இவனை கிளப்ப முடியும், புரியுதா? ஹெல்ப் பண்ணுங்கடா. அப்பா
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
ஏ, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், வீடு போய் சேர்ற மாட்டேன். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க. சாமி வணக்கம் சாமி, வணக்கம் சாமி.
நல்லா நல்லா. எங்க பிரசாத்த காணா, நீ மட்டும் தனியா வந்துட்டு இருக்க?
பிரசாத் எங்கேயோ வெளில போயிருக்கா சாமி.
ஐயய்யே, பிரசாத்தை தான் முக்கியமா பார்க்கணும்னு வந்தேன்.
ஏன் சாமி இப்ப தட்டை தூக்கிட்டு நேரா வீட்டுக்கே வந்துடுறது?
ஏய்
இது சாரி சாமி, வேட்டிங் இருக்கு, தட்டுன்னு வந்துருச்சு.
ஏய் காரை நிறுத்துறா, பின்னால வா. அதோ நிக்கிறேன்டா, வாங்கடா.
போச்சு, நம்மள அடிடா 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 அடிங்க அடி அடி அடிச்சு வாங்கடா.
ராஸ்கல், போட்டு அடிங்கடா.
அடிக்கிற சத்தம் கேக்குது, வலிக்கவே இல்லையே. ஒருவேளை அந்த அளவுக்கு பழகிருச்சோ?
என்னடா சாமி, சாமி வானத்துல இருந்து வந்து உன்னை காப்பாத்துமா? அவ்வளவு நல்லவனா நீ? அடிக்கையா?
பயங்கர வண்டிதான்.
சாமி காப்பாத்து சாமி. அடிக்காதீங்க, யாரா நீங்க? எதுக்கு அடிக்கிறீங்க? ஐயோ அடிக்காதீங்க.
ஐயோ, அடிக்கிறாங்களே பயங்கரனும்.
போதும்டா, வாங்கடா போலாம்.
இல்லங்கடா.
என்ன
ஏண்டா ஏண்டா சோறா போட்டு போறீங்க, போதுன்ட்டு போறீங்க, அடிச்சிருக்கீங்கடா. போதுன்னு சொன்னதுக்கு என்னடா அர்த்தம்?
உனக்கு பத்தலன்னு அர்த்தம். ஏய் போட்டு சாத்துக்கடா.
இருங்கடா, இருங்கடா, இருங்கடா,
இருங்க இருங்கப்பா இருங்கப்பா.
அடிக்கிறீங்களாடா? எதுக்கு அடிக்கிறீங்க? ரீசன் சொல்லிட்டு அடிங்கடா.
எதுக்கா? என்னடா ஒண்ணுமே புரியாத மாதிரி கேக்குற? என் மகன் குகனை கடத்தி கொண்டு போய் அடிச்சு உருட்டி விடல, அதுக்கு தான்டா இது.
நான் எங்கேயா ஓமகனை கடத்தினேன்?
ஏய், இன்னைக்கு காலையில சுப்பிரமணியபுரம் 4வது தெருவழியா என் மகன் நடந்து போயிட்டு இருக்கும்போது நீ ஆளை வச்சு அவனை கடத்தி கொண்டு போல, காருக்குள்ள வச்சு அடிச்சு அவன் உருட்டி விடல.
என்ன ஐயோ, என்னையா லூசு மாதிரி சம்பந்தமெல்லாம் பேசிட்டு இருக்க? நான் உன் மகனை இன்னைக்கு பார்க்கவே இல்லையா? நீ என்னைய புது கதை சொல்லிட்டு இருக்க.
ஏய், இன்னைக்கு காலையில சுப்பிரமணியபுரம் 4வது தெருவுக்கு நீ வந்தியா இல்லையா?
வந்த
ஏய் ஒத்துக்கிட்டான், அடரா போட்டு இவனை.
ஐயோ இருங்கடா,
ஏய் இருங்கடா இருங்கடா.
பேச பேச அடின்னு சொல்றியே, அவங்க என்ன டைப் அடிக்கிறாங்க? என்ன அடிக்கிறாங்கய்யா? எங்கேயா பிடிச்சிவங்களெல்லாம் முகரைகளை பாரு.
ஏய்
இவங்க அடிக்கிறது பூராமே ஒரு மாதிரி டைப்பா இருக்கியா? எதுக்கு தாயா என்ன போட்டு அடிக்கிறீங்க?
ஏய், இன்னைக்கு ரோட்ல நின்னுக்கிட்டு என் மகனை வண்டியில கடத்திட்டு போகும்போது அப்படித்தான் விடாத, வண்டியை நிறுத்தாம போயிட்டே இருன்னு சொன்னியா இல்லையா? என் மகன் அடி வாங்குறத பார்த்துட்டு கைத்தட்டி ரசிச்சுட்டு சூப்பர்னு கையெல்லாம் தூக்கி காட்டினிய.
ஐயோ, இதெல்லாம் நான் செஞ்சையா? ஆனா நான் எங்கேயோ ஓமகனை பார்த்து இதெல்லாம் செஞ்சேன். என் பொண்டாட்டி மாதவி வண்டி ஓட்டி கத்துக்கணும்னு சொன்னாயா. அவ ஆசைப்பட்டதுக்காக வண்டி கத்து கொடுத்துருந்தையா. அவ தனியா போகும்போது சூப்பர் அருமையா வண்டி ஓட்டுற, அப்படித்தான் விடாத போயிட்டாரு போயிட்டாருன்னு சொன்னியா. இதை தாயா நான் அவள்கிட்ட சொன்னேன். ஏயா இத்த தண்டி உடம்பு வச்சிருக்கிய, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? ஏயா உன் மகன் நான் எங்கேயா சொன்னேன்? என் பொண்டாட்டி வண்டி ஓட்டு கத்திட்டு இருக்கும் போது இதெல்லாம் சொன்னேன், இதை தப்பா சொல்லு.
ஏண்டா இவ்வளவு நடந்ததுக்கு பிறகு என்ன நெஞ்செழுத்து இருந்திருந்தா உண்மையை சொல்லாம அசால்ட்டா பொய் சொல்லுவேன்.
ஏய்,
ஏய்
இது மட்டும் என் மாப்பிள பிரசாத்துக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, நடக்கிறதே வேற தெரியுமா?
ஏய், அவனுக்கு தெரிஞ்சுதான்டா இந்த வேலையை நீ செஞ்சிருக்க. என்ன தைரியம் இருந்தா ஏன் முன்னாலேயே பிரசாத் பேர் சொல்லுவேன். ஏய், அந்த பிரசாத்துக்கு விழ வேண்டிய அடியெல்லாம் ஏய் இவன் மேல போட சாத்துங்க, அடிக்கடா அவனை.
ஐயோ ஐயோ, ஐயோ, மறுபடியும் ஆரம்பிச்சாங்களே.
போதும் போதும், வாங்கடா போலாம். போ.
ஐயா, அடி வாங்கணும் நானு அடிபட்ட மாதிரி படுத்திருக்கேன். அம்மா அம்மா, சாமி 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 சாமி.
ஐயோ சுப்பு, என்ன கோலம் இது?
ஏன் சாமி உன் முன்னாடி என்ன போட்டு அந்த அடி அடிச்சாங்க. சாமி காப்பாத்துங்க சாமி காப்பாத்து சாமின்னு உன் முன்னாடி கத்துனேயா. காப்பாத்தினாலும் என் மேல விழுந்த அடியில கொஞ்சம் ஷேர் பண்ணியிருந்துக்கலாம்ல. என் மாப்பிள்ளை பிரசாத் மேல விழுக வேண்டிய அடியை போறா மொத்தமா என் மேல இறக்கிட்டு போயிட்டாங்க.
சுப்பு, என் நிலைமை தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க. என்னுடைய அருமை நண்பன் சுப்பு அடி வாங்குறத தாங்க மாட்டாம அப்படியே மயங்கி விழுந்துட்டேன் தெரியுமா? நான் மட்டும் நினைவோட இருந்திருந்தேன் உன்னை அடிச்சவங்கள என்னோட சக்தியால் அப்படியே பஸ்பமாக்கி.
மாப்பிள்ள,
சாமி, என்ன சாமி என்னாச்சு? எந்திரிங்க சாமி, எந்திரிங்க. என்ன மாமா சாமி விழுந்து கிடக்குறாரு, அவர் தூக்காம நீங்க பாட்டு உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
நானும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். இங்க நடந்த வான வேடிக்கையா அவர் தான்டா பார்த்துட்டு இருந்தாரு.
என்ன மாமா உளறீங்க?
மொத என்ன வந்து தூக்கு மாப்பிள்ள.
ஐயோ, எந்திரிங்க எந்திரிங்க, பார்த்து பார்த்து எந்திரிங்க.
தண்ணி போயிருக்கடா போட்டு. அம்மா,
சொல்லுங்க, என்ன விஷயம், என்ன நடந்தது?
அந்த குகனோட அப்பா ஆளுல கூட்டு வந்து என்ன அடி என்ன அடிச்சுட்டா மாப்பிள்ள.
அந்த குகனோட அப்பா உங்களை எதுக்காக மாமா அடிக்கணும்?
தெரியலையே, எதுக்குன்னா தெரியலடா.
என் பேரை சொன்னீங்களா நீங்க?
வந்தவங்க ஒரே தடவை அடிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க. போறவங்களை நிப்பாட்டி, டேய் என் மாப்பிள்ள பிரசாத்துக்கு மட்டும் இதை தெரிஞ்ச என்ன ஆகுன்னு தெரியுமாடான்னு கேட்டேன்டா. அதுக்கு அப்புறம் தான்டா நிப்பாட்டாம சும்மா அடி அடின்னு அடிச்சாங்கடா. அப்பதான் மாப்பிள்ள தெரிஞ்சு உன் வேல்யூ என்னன்னு. உன்னை அடிக்க வேண்டிய மொத்த அடியும் என் அக்கௌண்ட்ல ஏத்திட்டு போயிட்டாங்க.
அவங்க எதுக்காக மாமா உங்களை அடிச்சாங்க?
மாப்பிள்ள, குகனை ஆள் வச்சு கடத்திட்டேனா. கடத்தின மட்டும் இல்லாம காருக்குள்ள வச்சு அடிச்சு உருட்டி விட்டேன்னு சொல்றாங்க மாப்பிள்ள. நானே அடுத்தவங்களை நம்பி நாளை கடத்திட்டு இருக்கிறேன். நாளை கடத்த முடியுமா மாப்பிள்ள? ஏன் மாப்பிள்ள, ஒருவேளை குகன் மேல இருக்கிற கடுப்புல நீ எதை பண்ணிட்டியோ?
ஏன் மாமா அவனை கடத்த வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
எங்கேயோ மழை பெஞ்சதுக்கு இங்க இடி விழுந்த மாதிரி என்ன அடி பின்னி எடுத்துட்டாங்க மாப்பிள்ள. நான் அடி வாங்கினதை பார்த்து சாமியை மயக்கம் போட்டாருன்னா பாத்துக்கடா மாப்பிள்ள.
என்னது, என்னது சாமி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரா?
ஏய், ரொம்ப ஃபீல் பண்ணாரா? அவரு ஆசாமி தான், என்னை காப்பாத்தல.
மாமா நீங்க இருங்க. சாமி எதுக்காக சாமி நீங்க இந்த பக்கம் வந்தீங்க?
உன்னை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயம் சாமி சொல்லுங்க.
நீ இல்லைங்கிற தைரியத்துல உன் தம்பி கோபி அவன் பொண்டாட்டி மலரோட உங்க அப்பா சொக்கு வீட்டுக்கு திரும்பவும் குடி வந்துட்டான் தெரியுமா?
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.